ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்என்எல்லோட அதிரடி ஆஃபரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன என்ன டேரிஃபு, எவ்வளோ வேலிடிட்டின்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎஸ்என்எல் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ், ஓகேங்களா? ஸோ நீங்கள் த்ரீ தேர்ட்டி த்ரீ ருபீஸ் வந்து ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து three G B per day three G B ஸ்பீடில் அப்படின்னு வந்து ஒரு அதிரடி ஆஃபரை கொண்டு வந்தாங்க. அது என்ன ஆஃபர், இன்னொரு ஆஃபர் இருக்குது அப்படின்னு வந்து இன்னொரு அதிரடி ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்து ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து ஃபோர் ஜிபி, ஓகேங்களா? ஃபோர் ஜிபி த்ரீ ஜி ஸ்பீடில், அதுவும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டேஸ். வேறு எந்த நெட்வொர்க்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து லான்ச் பண்ணலை. ஈவன் வந்து ஜியோ கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டூ ஜிபி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து முதல் முறையாக வந்து பிஎஸ்என்எல் வந்து டெலிகாம் இண்டஸ்ட்ரியிலே வந்து ஒரு அதிரடி ஆஃபரை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஆஃபர் வந்து ப்ரீபெய்ட் சிம் கார்டு எல்லா எல்லாத்துக்குமே வந்து அப்ளிகேபிள் ஆகும். ஸோ இம்மிடியட்டாக வந்து ஃபோர் ட்ரிபிள் ஃபோர் நானூற்றி நாற்பத்தி நாலுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி நைன்ட்டி டேஸ் வேலிடிட்டியில் வந்து per day four G B enjoy பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக வந்து அதிரடியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஆஃபரை பற்றி அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆஃபரோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் சோக்கா, ஓகேங்களா? கண்டிப்பாக கேளுங்க, ரீசார்ஜ் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை, அதாவது தமிழ் டெக் டுடே சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். தமிழ் டெக் டுடே சேனலில் வந்து டெக்னாலஜி வீடியோக்கள் மட்டும் இல்லை, பல பயனுள்ள வீடியோக்களும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.